முருகனே துணை. அனைவருக்கும் வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: பண வரவை அதிகரிக்கும் ஐந்து ரூபாய் வழிபாடு. ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு உரிய கிழமையாக திகழ்கிறது. அன்றைய தினம் சுக்கிர பகவானுக்குரிய கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் அதி தேவதையாக மகாலட்சுமி திகழ்வதால் அன்றைய நாள் மகாலட்சுமிக்குரிய நாளாகவே கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகவே வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை வரும் பொழுது அதற்கு இன்னும் அதிக அளவில் பலன் உண்டாகும். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஐந்து ரூபாய் வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவும் என்று கூறிக்கொண்டே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வழிபாடு செய்வதை விட குபேர பகவானுக்குரிய ஐந்து ரூபாய் நாணயத்தை கையில் வைத்து கொண்டு வழிபாடு செய்ய அதற்கு அதிக அளவு பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டை பற்றி தான் நாம் பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை அன்று, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ராகு ராகு காலத்தை தவிர்த்து, யமகண்ட நேரத்தை தவிர்த்து. ஒருவேளை அன்று செய்ய இயலவில்லை என்பவர்கள் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இந்த வழிபாட்டை செய்பவர்கள் கண்டிப்பான முறையில் சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது குளித்திருக்க வேண்டும், அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் தீட்டு காலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை வீட்டு பூஜை அறையில் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. எந்த இடம் அமைதியாக இருக்கிறதோ அந்த இடத்தில் இருந்து கொண்டே செய்யலாம். ஆனால் வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு இந்த திசைகளை பார்த்தவாறு அமர்ந்து தான் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். தரையில் அமர்ந்திருப்பவர்கள் ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேல் அமர்ந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். நம்முடைய வலது கையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமி தாயாரிடம் பணம் தொடர்பான வேண்டுதலை முன்வைக்க வேண்டும்.
பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய பின்வரும் இந்த மந்திரத்தை பதினைந்து நிமிடம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக உச்சரிக்க வேண்டும். பிறகு திரும்பவும் மகாலட்சுமி தாயார் இடம் நம்முடைய பண வேண்டுதலை முன்வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பரிலோ அல்லது கவரிலோ போட்டு பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். மந்திரம் கேளுங்கள். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய மம வசமானஸ்ய ஸ்வாகா. மறுபடியும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை தருகிறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய மம வசமானஸ்ய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைத்து கூறுபவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் பணவரவும் அதிகரிக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.